ஆதிதேவதை வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க ஆதி அண்ணா? நல்லா இருக்கீங்களா? நலமா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன், சாப்பிட்டோம். நீங்க ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நன்றி நன்றி. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாந்தி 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 ஹாய், வாங்க, வணக்கம். தூரம் தேடி வந்திருக்கீங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வண்டி ஓட்டுறது யாரு? நானா? என்னப்பா தெரிஞ்ச மாதிரி கேக்குறீங்க? வண்டி ஓட்டுறது என்னோட ஓனர், எனக்கு ஓனர். வணக்கம் வணக்கம். என்ன எம்ஜிஆர், உனக்கு தான் உன்னோட வயசுலாம் கேக்குறாங்க எம்ஜிஆர். யாருன்னு தெரியல. சாந்தி சாந்தின்ட்டு, சாந்தி சாந்தி அப்படின்ட்டு அவர் ஐடி. வண்டி ஓட்டுறது யாருன்னு கேட்டாங்க. என்னோட ஓனர்னு சொன்னேன். எனக்கு ஓனர், என்னோட ஓனர்னு. அவர் ஏஜ்ன்றாங்க. உன்னோட மண்டையை பார்த்தா போலீஸ் மாதிரி தெரியுதோ? நாய் கரண்டா அப்படி இருக்குது.
ஏஜ் 37.
37ஆ? உண்மையான வயசு சொல்ற?
உண்மையா வயசே தான்.
உனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையா? சரி ஓகே, 37ஆம்ப்பா. வயசு அட்ரஸ்லாம் கேட்டு ஒருவேளை ஹெல்மெட் போ யாரோ நம்மளை கலாய்க்கிறாங்க. அவர் பேருன்னு கேக்குறாங்க. எம்ஜிஆர் உனக்கு தெரிஞ்சவங்க யாரோ உன்னை கலாய்க்கிறாங்க. அவரை மட்டுமே கேக்குறீங்களே, எங்களை பத்தி விசாரிங்கப்பா. அவர் பேர் வந்து சேட்டு. சேட்டுனா நீங்க நினைக்கிற மாதிரி சேட்டு இல்ல, சாதா சேட்டு.
கண்டுபிடிக்கிறேன். கூடிய சீக்கிரம் அது யாருன்னு கண்டுபிடிக்கிறேங்கிற மாரி இருக்குது. Just jolly. Okay, ஓகேம்மா. Okay, okay, done. சாந்தின்னா உங்க நேமே சாந்தி தானா? Okay, super. இந்த சாந்திங்கிற நேம்ல எங்கள வச்சு கலாய்க்கிறாங்களோன்னு நெனச்சுட்டேன். லவ் மேரேஜா? ஏன் லவ் மேரேஜா உன்னோட கல்யாணம்?
நாங்க
என்னைய லவ் பண்ணியா நீ கல்யாணம் பண்ண?
இது அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்சுக்கு அப்புறம் லவ்வா இல்ல இல்லையா?
அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அரேஞ்சுக்கு அப்புறம் லவ் வாய்ப்பு இல்ல. இன்ன வரலும். Arrange marriage. சாந்திமா, சாந்தி சிஸ்டரா? அம்மாவா? என்னன்னு தெரியல. அரேஞ்ச் மேரேஜ் தான்மா.
அதற்கு ஒரு அதை செயல்படுத்த முடியும். நம்ம உடம்பு வந்து விட்டுட்டா போதுமா?
இங்க கோயில் கும்பாபிஷேகம்.
அதுல மூச்சு காற்றுங்கிறது வேண்டாமா? அது போல இவ்வளவு அழகா கோவிலை வரிசையில
சூப்பரா இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். எல்லாரும் பாருங்க. லைவ்ல இருக்கிறவங்கலாம்.
இதெல்லாம் அந்தந்த வேலையை முடிச்சு
இன்னைக்கு காலையில வீடியோ ஜஸ்ட் காலையில ஆஃபீஸ் போகும்போது ஒரு கொஞ்சமா வீடியோ எடுத்தேன்.
பூர்த்தி ஆயிடுமா, நிறைவாயிடுமானா கிடையாது.
அதை எடிட் பண்ணி முடிஞ்சா நான் அப்லோட் பண்றேன்.
எப்படி உடம்புக்கு உயிர் முக்கியமோ கோவிலுக்கு சுவாமிக்கும் கும்பாபிஷேகம் குடமுழுக்குங்கிறது ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.
அப்பதான் அந்த கோவிலே முழுமை அடையலாம். அம்மா எப்படி கர்ப்பம் வந்து வச்சிருப்பாரோ ஒரு குழந்தைய, அது போல நம்ம மூர்த்த காலம் போட்டதுல இருந்து சாமி வந்து எதிர்பார்ப்போடே இருப்பாராம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா பாத்துக்கிறாங்க.
கும்பாபிஷேகம் பேச்சு எடுத்துட்டாலே அந்த சமயத்துல இருந்து சாமி வந்து ஆர்வமா இருப்பாராம். சாதாரணமா நம்ம மானிட பிறவி நம்ம வீட்டுல ஒரு விசேஷம்னாலே எவ்வளவு ஆர்வமா இருப்போம். இந்த தேதியில நம்ம விசேஷம் வச்சு.